ஒருத்தி மகனாய் பிறந்து ஆன்மீக கதைகள். யுகங்கள் நான்கு: கிருதாயுகம், திரேதாயுகம், துவபார யுகம், கலியுகம் ஆகியன அவை. இதில் மூன்றாம் யுகமான துவபாரா யுகத்தில் சூரன் என்ற மன்னன் மதுராவை ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு உக்கிரசேனன், தேவகர் என்னும் இரு தம்பிகள் இருந்தனர். உக்கிரசேனனுக்கு கம்சன் என்னும் மகனும் தேவகருக்கு தேவகி என்னும் மகளும் இருந்தனர். அதாவது கம்சனுக்கு சித்தப்பா மகள். கம்சன் அசுரகுணம் கொண்டவன். தேவகியை யது வம்சத்தைச் சேர்ந்த சூரனின் மகன் வசுதேவருக்கு மணம் செய்து வைத்தனர். இவர் மதுரா அருகிலுள்ள சூரசேனம் என்ற ஊரைச் சேர்ந்தவர். திருமணம் முடிந்ததும் மணமக்கள் தேரில் சூரசேனத்துக்கு புறப்பட்டனர். தங்கையை கணவன் வீட்டில் விட்டு வர கம்சன் உடன் சென்றான். அவனே தேரையும் ஓட்டினான். செல்லும் வழியில் வானில் அசரீரி ஒலித்தது. கம்சா, உன் தங்கை தேவகியின் எட்டாவது பிள்ளை உன் பரம எதிரி, அவனால் நீ கொல்லப்படுவாய் என்றது. திடுக்கிட்ட கம்சன், தேவகி, நீயா என் எதிரியை பெற்றெடுக்கப் போகும் தாய்? உன்னை நான் என்ன செய்கிறேன் பார் என்று சொல்லி வாளை எடுத்தான். வசுதேவர் அவனை தடுத்து, கம்சா, இவளுக்கு பிறக்கப் போகும் குழந்தைதானே உன் எதிரி? குழந்தை பிறந்ததுமே உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று சத்தியம் செய்தார். நிம்மதியடைந்த கம்சன் அவர்களை சிறையில் அடைத்து விட்டான். வாக்களித்தபடி வசுதேவர் குழந்தைகளை கம்சனிடம் ஒப்படைத்தார். அவனும் ஆறு குழந்தைகளை கருணையின்றி கொன்றான். தேவகியின் கருவில் ஆதிசேஷன் அம்சமான ஏழாவது குழந்தை வளர்ந்தது. தான் அவதரிக்கும் காலம் வந்தது நெருங்குவதை உணர்ந்த விஷ்ணு தன் மாய சக்தியால் அந்த கருவை ஆயர்பாடியில் வசித்த மக்களின் தலைவரான நந்தகோபர் மனைவி ரோகிணியின் கர்ப்பத்தில் சேர்த்தார். இந்த குழந்தையே பலராமராக அவதரித்தது. இதை அறிந்த கம்சன் தேவகிக்கு கருச்சிதைவு ஏற்பட்டதாக கருதி நிம்மதியடைந்தான். அதன் பின் எட்டாவது கர்ப்பத்தில் பகவான் விஷ்ணு கிருஷ்ணராக அவதரித்தார். அதே சமயத்தில் கோகுலத்தில் நந்தகோபரின் இன்னொரு மனைவியான யசோதைக்கு விஷ்ணுவின் மாயசக்தியான பெண் குழந்தை பிறந்தது. இவளே துர்க்கை எனப்பட்டாள். ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி நன்னாளில் தேவகியின் கர்ப்பத்தில் கிருஷ்ணர் அவதரித்தார். அப்போது வசுதேவரையும் தேவகியையும் பிணைத்திருந்த இரும்புச் சங்கிலிகள் தானாகவே கழன்று விழுந்தன. தானே பரம்பொருள் என்பதை உணர்த்தும் விதமாக கிருஷ்ணர் விஸ்வரூபத்தில் மகாவிஷ்ணுவாக அவர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது விஷ்ணு, முந்தைய யுகங்களில் நீங்கள் இருவரும் பன்னிரண்டாயிரம் ஆண்டுகள் தவம் செய்து என்னை பிள்ளையாக பெறும் பாக்கியம் பெற்றீர்கள். அப்போது சுதபா, பிருஞ்சினி என்னும் பெயரிலும் அதன் பின் கஷ்யபர், அதிதி என்னும் பெயரிலும் வாழ்ந்தீர்கள். தற்போது வசுதேவர் தேவகியான உங்களுக்கு பிள்ளையாக நான் பிறந்திருக்கிறேன் என்று தெரிவித்தார். அதன் பின் சாதாரண குழந்தையாக உருமாறிய கிருஷ்ணர் ஆயர்பாடியில் வசிக்கும் நந்தகோபரிடம் தன்னை சேர்க்கவும் அவரது பெண் குழந்தையான துர்க்கையை கம்சனிடம் ஒப்படைக்கவும் உத்தரவிட்டார். விஷ்ணுவின் அருளால் வசுதேவர் யமுனை ஆற்றை கடந்து குழந்தைகளை இடம் மாற்றினார். தேவகிக்கு எட்டாவதாக பெண் குழந்தை பிறந்திருப்பதாக கருதிய கம்சன் அதை கொல்ல முயன்றான். அக்குழந்தை காளியாக வடிவெடுத்தது.
மூடனே கம்சா, உன் எதிரி எப்போதோ பிறந்து இடம் மாறிவிட்டான் என்று சொல்லி விண்ணில் மறைந்தாள். இதன் பிறகு கிருஷ்ணர் நந்தகோபர் வீட்டிலேயே வளர்ந்தார். இதையே ஆண்டாள் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்று திருப்பாவையில் பாடுகிறாள். இதேபோல் இன்னொரு கதையும் உண்டு. மகாபாரத போரில் கிருஷ்ணரின் உதவி நாடி பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனனும் கௌரவர் தலைவன் துரியோதனனும் வந்தனர். கிருஷ்ணர் அவர்களிடம், ஆயுதமின்றி நான் ஒரு பக்கம் நிற்பேன், இன்னொரு பக்கம் என் படைகள் நிற்கும். எது வேண்டும் என்பதை அர்ஜுனன் முதலில் தெரிவிக்கலாம் என்றார். கிருஷ்ணா, உன் துணை கிடைத்தால் போதும் என்றான் அர்ஜுனன். துரியோதனன் அவனிடம், அர்ஜுனன் உன் துணையை மட்டும் கேட்டதால் உன் படைகள் என் பக்கம்தானே என சொல்லி மகிழ்ச்சியுடன் புறப்பட்டான். அதன் பின் கிருஷ்ணர், அர்ஜுனா, வாய்ப்பு கிடைத்தும் ஆயுதமில்லாத என்னை மட்டும் ஏன் விரும்பினாய் என்றார். கிருஷ்ணா, பரமாத்மாவான உன் துணையின்றி எத்தனை ஆயிரம் படைகள் இருந்தும் என்ன பயன்? அதனால்தான் நான் உன் துணையை கேட்டேன் என்றான் அர்ஜுனன். இதன்படியே போரிலும் பாண்டவர்களே வெற்றி பெற்றனர்.